ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஸ்கூல் லீவு அப்படின்னாவே நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுது. அது எங்கேருந்து தான் வருதுன்னு சொல்லிட்டு தெரில. எனக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே இப்படி தான் சொல்லிட்டு தெரில. அதே ஸ்கூல் டைமில் 8 மணிக்குள்ளே எங்கள் பாப்பாக்கெல்லாம் 7 மணிக்கு நான் சாப்பாடு செஞ்சு அவங்கள ரெடி பண்ணி அனுப்பணும். 7 மணிக்கெலாம் எங்கள் பாப்பாவை அனுப்பிச்சிடுவேன். ரெடி பண்ணி அவளை பஸ் வரதுக்குள்ளே அனுப்பிடுவேன் ஸ்கூலுக்கு. அதே எங்கள் பையனை 8 மணிக்கு அனுப்புனா அவனே அனுப்பிடுவேன். அதுக்குள்ளே மாட்டுக்கு குளுத்தி காமிக்கிறதுலேருந்து பால் கறக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ஆனால் அந்த ஸ்கூல் லீவாக இருக்கும்போது பால் மட்டும்தான் கறக்க முடியும். ஏன்னா அதுக்குள்ளே பால்கார் வந்துடுவாங்க அப்படின்றதுனால மீதி எந்த ஒரு வேலையுமே ஆகாதுல்ல. அது ஏன் அவ்வளோ சோம்பேறித்தனம் வருதுன்னு சொல்லிட்டு தெரியல. வாங்க இன்னைக்கு ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்கலாம். லீவாக இருக்கும்போது எங்களுடைய டே எப்படி போகுது அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? காலையில் பால் கறந்து முடிச்சிட்டேன். அதுக்கே மணி 8 மணி ஆயிடுச்சு பால் கறக்கிறதுக்குள்ளே. அதுக்கப்புறம் காலையிலே பசங்க காஃபி கேட்டாங்கன்னு காஃபியோட ஆரம்பிக்கலாம் இந்த வீடியோவை. பசங்க சரி காஃபி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அம்மா எங்கள் பாட்டி அவங்களாம் வந்திருந்தாங்க. அவங்க தின்பண்டமெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. மோஸ்ட்லி இந்த 90 கிட்ஸ் சாப்பிட்ற இந்த வறுக்கிங்க, இந்த தேன் மிட்டாய், இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் 90 கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வறுக்கி சாப்பிட்லாம் பல வருஷம் ஆயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 வருஷம் ஆயிருக்கும் வறுக்கி சாப்பிடலாம். ஏன்னா அந்த ஸ்கூல் டேஸ்லாம் சாப்பிட்டது இந்த வறுக்கிலாம். எங்கள் பாட்டி கடை வச்சிருக்கனால கடையிலேருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எனக்கு கூட ஃபர்ஸ்ட் இது நல்லா இருக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு வறுக்கி சாப்பிடலாம் ஸ்கூல் டேஸில் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரித்து டீக்கு சாப்பிட்றத மட்டும் பன்னு வறுக்கி இதெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்துச்சு. அப்போ தான் ஃபீல் பண்ணேன், நம்ம இதெல்லாம் ஸ்கூல் டேஸ் சாப்பிட்டதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் பசங்களே சரி மாடெலாம் பிடிச்சின்னு போய் கட்டி தட்டை போட்டலாம்னு சொல்லிட்டு எழுப்புன்னா ஆளுக்கு ஒரு பக்கம், எங்கள் பாப்பா ஒரு பக்கம் போய் சாப்பிட்டோன்னே படுத்துட்டா. அவர் ஒரு பக்கம் பேட்டும் பாலும் தூக்கிட்டாரு. அவர் வீட்டில் இருந்தாவே எப்பவுமே பேட்டு பால் தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவங்களெல்லாம் எழுப்பி எல்லாம் முடிக்கிட்டு மாடுங்கள்லாம் கட்டினது கட்டின தாவலே இருந்துச்சு. மணி 9 மணி பக்கம் ஆயிடுச்சு அப்பயே. அதுக்கப்புறம் சரி என்ன ஆல்ரெடி இதுக்கே லேட்டு, பால் கறக்கிற மாட்டுக்கு கொஞ்சம் நேரத்துலேயே போட்டால் தானே அவங்க நம்மளுக்கு கரெக்டான இதில் கொடுப்பாங்க சாயந்தரமா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு மாடை பிடிங்கன்னு சொல்லிட்டு 3 பேரும் 3 மாடை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அருவெல்லாம் எடுத்துன்னு கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கேயே போய் கட்டி அறுத்து போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தட்டு அறுக்கிறது கூட ஈஸியாக அறுத்துடலாம், ஆனால் தூக்கின்னு வர முடியல. அதனால தான் சரி மாடை அங்கேயே பிடிச்சிட்டு போய் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி வேலைலாம் நான் செய்யும்போது அவங்களுக்கும் கற்றுக் கொடுப்பேன். ஏன்னா பசங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வேலைலாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி லைஃப்லாம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது. ஆனால் அவங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பின்னாடி போக போக தான் கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி லைஃப் இருந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். எத்தனையோ பேர் சிட்டியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் வாழலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மாடெலாம் கட்டி முடிச்சுட்டு தட்டை அறுக்க வந்துட்டோம். நான் எப்பவுமே நான் தட்டை அறுக்கும்போது எங்கள் பசங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் தட்டு வந்து அறுக்க ஆரம்பித்தோம். ஆளுக்கு ஒரு பக்கம் தட்டை அறுத்து டக்குன்னு மாட்டுக்கு வாரி போட்டால் வேலை முடியும்னு சொல்லிட்டு பரபரன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் அறுத்துருந்தோம். நான் எப்படி அறுக்கிறேன்னா அதே மாதிரி எங்கள் பையனாக இருப்பான். எங்கள் பசங்கள்லாம் இந்த மாதிரி மாட்டு வேலை எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணலன்னா ரொம்பவே கஷ்டம் எனக்கு. ஏன்னா ஒரு ஆள் வந்து 4-5 மாடு சமாளிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே ஆகாத வேலை. அதுக்கப்புறம் ஒரு 2 அரி அறுத்து மாட்டுக்கு கொண்டு வந்து போட்டேன். நான் போட்டு போகிறதுக்குள்ள இன்னும் எங்கள் பசங்க 2 பேரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் அதுவும் எல்லாம் அறுத்து வாரி கொண்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் சரி வீட்டான இருக்கிற மாட்டுக்கும் 3 மாடு தான் பிடிச்சிட்டு போயிருந்தேன். சரின்னு வீட்டானே 2 மாடு இருந்தது. அதனால சரி வீட்டான இருக்கிற மாடுக்கு கொஞ்சமாக தட்டு கட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வீட்டான அதுக்குன்னு தட்டு போடல. அதனால சரி வீட்டானே தட்டு இருக்குது, அதுக்கு வந்து அறுக்க லேட் ஆகும். ஏன்னா இப்போயே ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, 9 மணிக்கு கிட்டத்தட்ட 9 பக்கம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால சரி இப்போ கொஞ்சம் ஒரு புடி அறுத்து போய் போட்டு அப்புறமா அறுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு செம தூக்க முடுற வரைக்கும் தூக்கின்னு வந்துட்டோம். இந்த தட்டு வந்து ஒரு கொஞ்சமாக இருந்தால் கூட சரியான வெயிட்டு. இதான் சொன்னல, அறுக்கிறது வேணா அறுத்துடலாம், ஆனால் தூக்கின்னு வர்றது வந்து ரொம்பவே கஷ்டம். அப்படின்னு இந்த தட்டை தூக்கின்னு வர்றதுக்குள்ளேயே கழுத்து ஃபுல்லாக அவ்வளோ ஒரு வலி எடுத்துக்கிச்சு. அதனால தான் மாடை பிடிச்சின்னு போய் அங்கேயே கட்டி அறுத்து போட்டுறது. சரி இந்த மாடுங்க இப்போ தான் கன்று போட்டதுன்றதுனால சரி அதுங்கெல்லாம் பால் கொஞ்சம் நின்றுச்சு, இதுதான் கொஞ்சம் பால் கறக்கும், வெயிலில் வந்து பிடிச்சி உள்ளே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே கொஞ்சம் அறுத்து எடுத்துன்னு வந்துட்டேன். அறுத்து எடுத்து வந்து ஃபஸ்ட்டு பால் மாட்டுக்கு பிரித்து கொஞ்சம் போட்டேன். ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த போட்டால் தான் சாயந்தரம் வந்து அது கொஞ்சம் பால் சேர்ந்து கறக்கும். நம்ம எந்த அளவுக்கு லேட்டாக தட்டு போடுறோமோ அந்த அளவுக்கு பால் கறக்காது சாயந்தரம் டைமில். அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்தா தட்டு வந்து நல்லா இன்னைக்கு கையை பதம் பார்த்துருச்சு. தட்டு கிழிச்சு எவ்வளோ ரத்தம் வந்துருக்கு பாருங்கள், தோல்லாம் பேந்து. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாட்டுக்கு தான் குளுத்தி காமிச்சிருந்து. இன்னைக்கு லீவுன்றதுனால பசங்க யாரும் அவ்வளோ ஸ்டெப் எடுக்கல, எல்லாம் விளையாட்டு தனமாக இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு கண்ணுக்குட்டிக்கும் மாட்டுக்கும் குளுத்தி காமிக்காது இருந்துச்சு. மணி பார்த்தா 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட நம்ம வந்து இதுனக்கூடாது, சரி ஃப்ரீயாக லீவு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு அதுக்கப்புறம் நானே அதுக்கு போட வேண்டியதெல்லாம் தீனிலாம் கொண்டு வந்து போட்டு கண்ணுக்குட்டி பிடிச்சி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அது என்னடான்னு பார்த்தா லேட் ஆயிடுச்சு, டக்குன்னு குடிக்கும்னு சொல்லிட்டு பார்த்தா அது குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டப்படுது. அதுக்கப்புறம் மெதுவாக ரெண்டுத்துக்கும் ஒரே குளத்துல போட்டு தொலை விட்டேன், குடிக்கவே இல்லை. சரி ஏன்னா நம்ம அது குடிக்கலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டா மூக்கு விட்டு விட்டுலாம் வாரி கீழே இறச்சிரும். அப்புறம் நம்ம அதுக்கு தீவனம் குளுத்தி போட்டும் பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதனால சரி நான் என்ன பண்ணேன், ஒரே குளத்தில் ரெண்டுத்துக்கும் போட்டு அதுக்கப்புறம் 2 மாட்டையும் பிடிச்சி ஒன்றுத்துலேயே கட்டி காமிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரெண்டுத்துக்கும் போட்டு தொலை விட்டேன். எங்கள் மாட்டுக்கு இது ஒரு பழக்கமாக போயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் இந்த தொலை தொலை விட்டு காமிப்போம் நாங்கள். ஏன்னா மாடு மூக்கு விட்டால கீழே இறச்சிருன்றதுனால இப்பயும் வந்து தொலை விட்டாதான் குடிப்போம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து அவங்க சண்டைக்கு வாங்கி நின்றுந்தாங்க. சரி வா உனக்கு இவ்வளோ தானே ஆசைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் குளிச்சு தொலை விட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக முடிச்சிட்டேன். இந்த மாட்டு வேலை முடிக்கிறதுக்கே டைம் ஆயிடுது. வெயில் அப்படியே சும்மா சுருன்னு அந்தளவுக்கு டயர்டு இந்த மாட்டுக்கு தட்டு போட்டு வந்ததுக்கு அதுக்கும் வெயிலில். அதனால மோஸ்ட்லி எப்பவுமே சாயந்தரத்தில் அறுத்துருவோம். சரி பசங்களாம் வீட்டில் இருக்கிறாங்களே அப்படின்றதுனால சரி அப்படியே கொஞ்சம் ஏமாந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக மாட்டுக்கெலாம் குளுத்திலாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடுங்களாம் அங்கங்கே பிடிச்சி கட்டிட்டு அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு சரி நம்ம உள்ளே போகலாம், போய் சமையல் வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் ரெண்டு பேரும் அக்காலும் தம்பியும் பேட்டும் பால் எடுத்து தூக்கின்னு விளையாடிருந்தாங்க. ஒரு ஆள் பால் போடுறதும் ஒரு ஆள் பேட்டு விளையாடுறதும். வேறு எதுவும் வேலை இல்லையா பண்ணேன். வேறு என்ன வேலை இருக்குது, உனக்கு தான் வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு நான் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பிட்டேன். வீட்டில் இருந்தாவே இதே தான் வேலை. அவங்க அக்கா சும்மா இருந்தால் கூட எனக்கு பால் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவளை சண்டை வாங்கி இழுத்துன்னு போயிடுவான். அவள் பால் போட போனால் தான் அவன் அமைதியாக இருப்பான். அவங்க ஸ்கோர் எழுதுகிற போர்டு பாருங்கள் கேட்டு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவளும் அவன் கூட அவன் நச்சரிப்பை தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான் விளையாடுறதுக்கு. அப்புறம் மணி கிட்டத்தட்ட 10 மணி பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். சமைச்சு சரி காய் சாப்பாடு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணி போட்டு செஞ்சேன். சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே மணி 11.